சென்னையில் திருடிய மொபெட்டில் ஒட்டன்சத்திரத்தில் சுற்றிய வாலிபர் உரிமையாளருக்கு அபராதம் வந்ததால் அதிர்ச்சி அடைந்தார். சென்னை வண்டலூரைச் சேர்ந்த ரியாஸ் அகமது. இவர் கடந்த 1/10/2020ஆம் தேதி வண்டலூர் பிரிட்ஜில் தனது மொபெட்டை நிறுத்தியிருந்த போது காணவில்லை. இது குறித்து புகாரின் பேரில் வண்டலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை மாலை திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது திண்டுக்கல் சாலையை நோக்கி வந்த ஒரு வாலிபர் ஓட்டி வந்த மொபெட்டை நிறுத்த முயன்றனர். ஆனால் அந்த வாலிபர் மொபெட்டை நிறுத்தாமல் வேகமாக சென்று விட்டார். இதனையடுத்து போக்குவரத்து போலீசார் அந்த மொபெட்டின் எண்ணை பார்த்து அதன் உரிமையாளருக்கு 3000 அபராதம் விதித்தனர். சென்னையில் உள்ள ரியாஸ் அகமதுவின் செல்போனில் 3000 அபராதம் விதித்துள்ளதாக குறுந்தகவல் வந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். 3 வருடங்களுக்கு முன்பு திருடப்பட்ட வாகனம் என்று தெரிந்து கொண்டார். இது குறித்து அவர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். ஒட்டன்சத்திரம் போக்குவரத்து போலீசார் திருடப்பட்ட மொபெட்டில் தப்பிச் சென்ற வாலிபரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.